பாருங்க, இது எல்லாமே ஒவ்வொரு குலதெய்வத்துக்கு உண்டான தாலி. நீங்கள் எந்த டிசைன் பார்க்குறீங்க?
திருட்டு கல்யாணத்துக்குன்னு ஏதாவது ஸ்பெஷலா இருக்கான்னு கேட்போமா?
ஹேய், அமைதியாகவே இருக்க மாட்டல நீ. சார், இந்த குலதெய்வ தாலின்லாம் இல்லாமல் பொதுவான தாலின்னு ஒரு டிசைன் இருக்கும்ல, அதை எடுங்க.
பொதுவான தாலியா? இதில் பாருங்க.
இருங்க இருங்க. ஆ, இது இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் அது. இதை எந்த சமூகத்தில் உள்ளவங்களும் போடலாம்.
ம்,
பரவாயில்லையே தம்பி, தாலியை பற்றி நிறையா விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. என்ன வேலை பார்க்குறீங்க?
அது வந்து.
நான் டிரைவராக இருக்கேன் சார்.